கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் காசு எடுத்துட்டு வரேன்.
போட் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ, கர்த்தாவே, என்ன ரெண்டு பேரும் தனியா?
இனிமே அப்படிதான்.
அங்கிள், ஆட்டோக்கு காசு கொடுத்துருங்க.
ஆ, என்னமாச்சு பாப்பா, என்ன பிரச்சனை?
நான் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன், அது முடிஞ்சிருச்சு.
இன்டர்வியூவா? கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டா இன்டர்வியூ போவாங்க?
எனக்கும் அங்க இன்டர்வியூ இருந்தது. நல்ல வேலை செட் ஆகல. இல்லைன்னா சாகுற வரைக்கும் ஒரு மோசமான போஸ்ட்ல வேலை பார்த்திருப்பேன்.
அது என்ன போஸ்டிங்?
உலகத்திலேயே மோசமான பொண்ணுக்கு புருஷங்கிற போஸ்ட்.
அங்கிள், இந்த போட்டும் இந்த மோசமானவள்து தான்.
போட்டை பஞ்சாயத்துக்கு கொடுத்துட்டா பொது சொத்தாயிடாதா?
ஆ, அதுவும் சரிதான்.